ஆம், நீங்கள் எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகை, அவர்களை இந்த வல்வெட்டி மண் வருக வருக என்று அன்பாக வரவேற்கின்ற காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய வருகை என்பது இலங்கை வரலாற்றையே மாற்றியமைக்கின்ற வருகையாகும். அவர்களுடைய வருகையானது இலங்கையுடைய சரித்திரத்தில் நான் நினைக்கின்றேன் கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக இந்த வல்வெட்டி மண்ணுக்கு, வல்வெட்டித்துறை மண்ணுக்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது. ஆனால் இப்பொழுது கடந்த செப்டம்பர் அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இவ்விடத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பருத்தித்துறை வாழ், கரவெட்டியில் வாழ்கின்ற, நெல்லியடியில் வாழ்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள். அது வேறு எதுவும் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உங்களுடைய பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த தருணமாகும். ஏனென்றால் இலங்கை வரலாற்றில் 50 வருடங்களுக்கு மேலாக இந்த பிரதேசத்துக்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது. அப்படியானால் இன்றைய தலைமுறையினருக்கும் நேற்றைய தலைமுறையினருக்கும் சொந்தமாக இருக்கின்ற உங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தான் இன்றைக்கு முதல் தடவையாக இந்த வல்வெட்டி துறைக்கு வருகை தந்திருக்கிறார். லண்டனுக்கு மாத்திரமல்ல, அமெரிக்காவுக்கு மாத்திரமல்ல, காலி மாத்தறைக்கு மாத்திரமல்ல, எதைக்கும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை இன்று வல்வெட்டித்துறை மக்கள் நிரூபித்திருக்கிறார். அதனால் அந்த மக்களுக்கு எங்களுடைய நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது இங்கிருக்கின்ற பெருவாரியான கட்சிகள், பெருவாரியான மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், தோழர் அனுரகுமார திசாநாயக்க வெல்ல போறது இல்லை.
ஏன் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தோழர் அனுரவுக்கு கிடைச்சது 4 லட்ச வாக்கு, வெறும் 3% வாக்கு. கோட்டாபய ராஜபக்சாவுக்கு 69 லட்ச வாக்கு, சஜித் பிரேமதாசாவுக்கு 45 லட்ச வாக்கு, தோழர் அனுராவுக்கு 4 லட்ச வாக்கு. கணித சூத்திரத்தின்படி பார்த்தால் அனுரவுடைய வெற்றி சாத்தியமே கிடையாது. ஆனா எல்லாருக்குமே தெரியும், கணித சூத்திரம் அல்ல, சமூக விஞ்ஞானத்தின்படி இதை இவ்வாறான மாற்றங்கள் என்பது ஒரு நொடியில் வேகமாக மிக பாய்ச்சலாக மாறும் என்பதையே அனுரவுடைய வெற்றி குறிப்பிட்டு காட்டும். அதன் பொழுது ஒரு முக்கியமான வேலை என்ன கொண்டிருந்தார். அந்த வேளையில் தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு அனுர தோழர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார். யாழ்ப்பாணத்துல வீரசிங்க மண்டபத்தில் ஒரு கூட்டம் நடந்தது. கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னுக்கு இங்க இருந்த ஊடகங்கள் எல்லாம் சொன்னார்கள், இந்த முறை அனுர தோழர் வாரார், அனுர தோழர் இந்த ஜனாதிபதி தேர்தலில் நிற்க போகின்றார், அப்படியாக இருந்தால் அவர் 13க்கு என்ன சொல்ல போகின்றார், பெடரலுக்கு என்ன சொல்ல போகின்றார், அல்லது மாகாண சபைக்கு என்ன சொல்ல போகின்றார் என்ற கேள்வியை நாங்கள் இந்த வீரசிங்க மண்டபத்திலிருந்து அனுருடைய உரையின் மூலமாக கேட்கின்றோம் என்று கேட்டார். ஆனா அனுர தோழர் இறங்கினார். இறங்கிட்டு சொன்னார், அவருடைய உரையின் பொழுது இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் யாழ்ப்பாணத்திற்கு வந்தது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களிடம் வாக்கு கேட்பது 13 தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ மாகாண சபையை தருவதற்கோ அல்ல, அதற்கு பதிலாக இங்கிருக்கின்ற மக்களோடு எங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய கொடுக்கல் வாங்கல் உண்டு. அதுதான் இன்றைக்கு இந்த சமூகமே பீடித்திருக்கின்ற சமூக பிணியில் இருந்து, இந்த சமூக சீர்கேட்டில் இருந்து, இந்த போதை பொருளில் இருந்து, வாழ்வற்ற கும்பலில் இருந்து இன்றைக்கு பிறக்கின்ற பிள்ளை அல்ல, கருப்பையில் வளர்கின்ற பிள்ளையும் கூட 15 லட்சம் ரூபாய் கடனாளியாகப்பட்டு 2021ஆம் ஆண்டு சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சொல்லுகின்றது, 3667 குழந்தைகள், 10 வயசுக்கு குறைவான குழந்தைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏன்? அனாதை இல்லங்களில் வாழுகின்ற எங்களுடைய குழந்தைகள், மழலைகள், எங்களுடைய பிள்ளைகள் படுகின்ற வேதனை சம்பந்தமாக உங்களோடு பேச வேண்டும் ஐயா. அவர்களை அந்த நரகத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் ஐயா. அதனால ஒரு டைம் கொஞ்சம் தாங்கன்னு கேட்டேன். நான் சொன்ன பிறகு நான் சந்திக்கின்றேன் 3ஆம் தேதிக்கு பிறகு. அது மாத்திரமா, இன்றைக்கு எடுத்து பார்த்தாலும் கூட 100க்கு 40% வீடுகள் இன்னமும் கொட்டில்களாகவே இருக்கின்றது, வீடுகள் கிடையாது. அது மாத்திரமா, 100க்கு 60% ஏதோ ஒரு முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரர்கள். தேடி பாருங்க, இன்னைக்கு அரசாங்க ஊழியர்கள், டீச்சர் மாற அவங்கள இவங்கள தேடி பாருங்க, யாராவது கடன் வாங்காம இருக்கின்றார்கள். வீட்டுக்கு கடன், மோட்டார் வாங்குறது கடன், பைக் வாங்குறது கடன், கார் வாங்குறது கடன், தாலி வாங்குறது கடன், பிள்ளைக்கு கல்யாணம் கட்டுறது கடன், ஏதோ ஒரு வழியில கடன் பொறியில சிக்கியிருக்கின்றவர்களாக இருக்கு. இன்றைக்கெல்லாம் இன்னைக்கு நான் ஒரு 5 வருடத்துக்கு முதல்ல இதே வல்வெட்டி பிரதேசத்துல ஒரு பாடசாலையில கலந்து ஒரு ஆசிரியர் சங்க மீட்டிங்ல பேசி கொண்டிருந்த பொழுது நான் அந்த நேரத்துல கேட்டேன், என்ன இருக்க டீச்சர்மார் சொல்லுங்களேன், யாராவது கடன் வாங்காம இருக்கின்றவர்கள் யாரு? ஒரே ஒரு தங்கச்சி மாத்திரம் இருந்துச்சு, கையை தூக்கு. அது சின்ன புள்ள உண்டு, புதுசா வேலைக்கு வந்து. மற்றவர்கள் எல்லாரும் கடன்காரர். அந்த கடன் பொறி ஒரு பக்கம், மறுபக்கம் தேடி பார்க்கின்ற பொழுது கடன் வாங்கி கடன் வாங்கி வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது. கூடுதலாக பெண்கள் கடந்த காலங்களுக்கெல்லாம் மைக்ரோ பினான்ஸ் மூலமாக கடன் கொடுத்தாங்க கிராமங்களுக்கு வந்து. கிராமங்களை கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியாது. கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பெண்கள் எங்க இருக்கின்றார்கள் என்றால் வேற எதுவும் இல்லை, வன்னி பிரதேசத்துல, முல்லைத்தீவு பிரதேசத்துல, வவுனியா பிரதேசத்துல, மன்னார். அப்படியாக நான் யுத்தம் முடிஞ்சு 15 வருடங்களுக்கு பிறகு வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது. கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளுகின்றவர்கள் எங்க இருக்கின்றார்கள் என்றால் முல்லைத்தீவு. வறுமை கோட்டின் கீழ் கூடுதலாக வாழுகின்ற மாகாணம் வட மாகாணம். அது கூடுதலாக இருக்கின்றது வேறு எதுவுமல்ல. முதலாவது மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம், இரண்டாவது கிளிநொச்சி மாவட்டம்.
அது மாத்திரமா அவை இவ்வாறான நிலைமைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். மக்களை மீட்பதே எனது கடமை. அதுதான் அந்த மக்களுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற கொடுக்கல் வாங்க. கடந்த காலங்களில் நாங்கள் இந்த பிரதேசங்களுக்கு தேர்தல் பிரச்சாரங்களுக்காக சென்ற பொழுது, கதைத்த பொழுது, இங்க இருக்கின்ற அது வவுனியாவா, முல்லைத்தீவா, கிளிநொச்சியா, எல்லா பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் சொன்னார்கள், ஐயா எங்களுக்கு வேற எதுவும் வேணாம் ஐயா, சொல்லுங்க அனுரகுமார திசாநாயக்க சொல்லுங்க, எங்களோட பிரதேசத்தில் இன்றைக்கு போதைப் பொருள் மலிந்து கிடக்கின்றது, வாழ்வட்டு கும்பல் மலிந்து கிடக்கின்றது, எந்த நேரம் என்ன நடக்கும் என்றே தெரியாது, ஐஸ் பழக்கம் அதிகரித்திருக்கின்றது, எங்களுடைய பெண்கள் தனியாக நடமாட முடியாது, பஸ்ஸில் பயணம் செய்ய முடியாத ஒரு நிலைமை. இந்த நிலைமை தொடர முடியுமா? இந்த நிலைமை தொடரக்கூடாது. அதனால் இதிலிருந்து எங்களை மீட்டெடுத்துதான். அப்ப அனுர தோழர் மிக தெளிவாக சொன்னார், அன்றைக்கும் சொன்னார், இன்றைக்கு சொல்லுகின்றார், எங்களை நம்பி வாக்களித்த மக்கள், நாங்களும் இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் இந்த நாட்டுடைய மக்களுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணிப்பு செய்தவர்கள், லட்சக்கணக்கான தோழர் தோழிகள் உயிர் தியாகம் செய்தவர்கள், அது மாத்திரமல்ல சிறை வாழ்க்கையா அல்லது சித்திரவதைகளா நேரடியாக கண்டு அனுபவித்தவர்கள், அப்படியாப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள். நான் எங்களுடைய கனவு வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டை மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நாடாக மாற்றியமைக்க வேண்டும், நல்ல நாடாக மாற்றியமைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கனவு. அதுதான் ஜனாதிபதி உங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்கா. அதனால் அந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைக்கு உங்களோட ஊருக்கே வந்திருக்கிறார். வேற எதுவும் இல்ல, நீண்ட நாள் எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஆசை ஒன்று இருந்தது, இங்கே பருத்தித்துறைக்கு சரி வல்வெட்டித்துறை சரி கொண்டு வர வேண்டும் என்று. ஆனா அன்னைக்கு முடியாமல் போனது, பிஸி பிஸின்ட்டு போனது. ஆனா இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கணும். அந்த சந்தர்ப்பம் என்பது வேற எதுவுமல்ல, அனுர சொன்ன இங்க வந்து நான் வேற எதுவும் இல்ல, முதல்ல இங்க உள்ள மக்களை பார்க்கணும். நான் பேசுறதுல அந்த மக்களை பேச விடணும், அவர்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேணும். அந்த பரிமாறிக்கொள்வதற்கின்ற வேலை திட்டத்தை சரியான முறையில முன்னெடுங்க. நான் வாரேன்னு சொல்லி போன மாசமே டேட்டை கொடுத்துட்டார். 31ஆம் தேதி வருகின்றேன். அன்னைக்கு டிசிசி போட்டுக் கொள்வோம் காலையிலேயே. பின்னேரம் 2 கூட்டங்கள், இங்கு ஒரு கூட்டமும் அதே போன்று சாவகச்சேரி ஒரு கூட்டத்தையும் போட்டுக்கொண்டு அங்குள்ள மக்களையும் சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் இதை ஏன் நாங்கள் சந்திக்கின்றோம் என்றால், ஏன் நாங்கள் இவ்வாறு சந்திக்கின்றோம் என்றால் வேறு எதுவுமல்ல, எல்லாத்தையும் மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வேறு யாரும் இல்ல, மக்கள். அப்ப அந்த மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. என்னோட மக்களை தெளிவுபடுத்தாவிட்டால் நிச்சயமாக மீண்டும் அந்த நரக வாழ்க்கைக்கு மக்களை அழைத்து செல்வதற்கு அரக்கர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அந்த அரக்கர் கூட்டம் சேர்ந்து கொண்டு சொல்லுகின்றது, நாங்கள் தான் சண்டியன் சண்டியன் என்று சொல்லிக் கொண்டு போகின்றார். கதை ஒன்று தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன். அதனால வேண்டி அந்த சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ, இப்ப உண்மையான சண்டியர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த சண்டியர்கள் என்பது வேறு யாரும் அல்ல, நீங்க மக்கள். மக்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும். மக்கள் நினைச்சா சண்டியர்கள் அல்ல, என்ன எல்லாத்தையும் நொண்டியர்களாக மாற்றி அமைக்க முடியும். அப்படி மாற்றி அமைச்ச மக்கள் உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச யாரா நினைச்சாங்களா அடிச்சு விரட்ட முடியும்? ராஜபக்சாக்கள் ஓடி போயிட்டு ஒளிந்து கொள்வதற்கு கூட ஏன்னா இடம் இல்லாம போயிட்டு மறைந்திருந்தார்களே, முடியுமா? கோட்டாபய ராஜபக்ச போயிட்டு ஏன்னா ஒவ்வொரு பிளைட்டுக்கும் போயிட்டு ஏறி இறங்கி ஒவ்வொரு விமான நிலையத்திலும் நாடோடி மாடு சுத்தி கொண்டிருந்தான் தெரியுமோ? நினைத்தார்கள் 69 லட்சம் வாக்குகள் எடுத்த யுத்தத்தில் வென்ற முழு குடும்பமே சேர்ந்து கொண்டிருந்த 69 லட்சம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றுக் கொண்டு இருந்தவர்கள் மக்கள் அடித்து உதைத்து விரட்டினார். அதனால இனி சண்டியர்களுக்கு சொல்லுங்கோ, சண்டியர்கள்லாம் முடிஞ்சு காலம், இனி மக்களுடைய காலம். அந்த மக்களுடைய நாயகன் தான் வேறு யாரும் அல்ல, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்.